அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். சமீபத்தில் படித்த மூன்று கவிதைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதில் முதல் கவிதை கவிஞர் சந்திரா தங்கராஜ் எழுதிய மிளகு அப்படி தொகுப்புலேருந்து ஒரு கவிதை. தலைப்பு வசந்த கால சிறுமி. வசந்த கால காற்றை ஊதி ஊதி தள்ளுகிறாள் சிறுமி. காற்றின் வளையத்திற்குள் தொங்கியபடி அவள் வந்து சேர்ந்தது நகரத்தின் அங்காடி தெருவுக்கு. அச்சடித்த மாதிரி அவளைப் போல ஆயிரம் சிறுமிகள். ஒருத்தி ரோஸ் நிற காலணிகளை கேட்டு அழுகிறாள். ஒருத்தி காதை அறுத்தெறியும் பெரிய ஜிமிக்கிகளை கை நீட்டுகிறாள். இன்னொருத்தி தன்னை தடவும் கைகளை தட்டியபடி பளபளக்கும் நெய்யில் நெயில் பாலிசை எடுக்கிறாள். சாப்டி ஐஸ் கடையின் முன் முண்டியடித்து நின்றபடி பல சிறுமிகள். விற்பனையாளர்களின் தாளநயமான அழைப்பில் அவள் தவறவிட்டது இதைத்தான். பறந்து கொண்டிருந்த வெள்ளை பனல்கள், சோப்பு நுரை வளையங்கள், அடுக்கி வைக்கப்பட்டிருந்த காமிக்ஸ் புத்தகங்கள், மக்காச்சோளம் வெந்த வாசனை, திரும்பிச் செல்லும் வழியை என்றைக்குமாக மறந்தவள் கூட்ட நெரிசலில் மெல்ல தொலைகிறாள். சுவரெங்கும் வருட வாரியாக தேதி வாரியாக காணாமல் போன சிறுமிகளின் புகைப்படங்கள் எல்லாவற்றிலும் அவள் முகமே. நன்றி.